திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலையில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பிரச்சனையின் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். திடீரென்று சிகிச்சை மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சிகிச்சைக்காக அமெரிக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஸ்டாலின் அவர்களை அழைத்து செல்வதற்கு தனி விமானத்தின் மூலமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை எப்படி இருக்கிறது? குறிப்பாக இரண்டு நாட்களாக அவர் நிர்வாக பொறுப்புகளை மேற்கொண்டு வருகிறார். ஓய்வே எடுக்காமல் நிர்வாக பொறுப்புகளை பார்வை செய்து வருகிறார் என்ற பல்வேறு வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிந்தது. நேற்று இரவு திடீரென்று உடல்நிலை மிக மோசமாக மாறிவிட்டதாகவும் உடனடியாக இரத்தத்தை சுத்திகரிக்க வேண்டும், அதாவது வருடம் ஒரு முறை அவர் இரத்தத்தை மாற்றக்கூடிய வகையிலான ஏற்பாடுகளை வருடம் வருடம் வெளிநாட்டிற்கு சென்று மருத்துவமனையின் மூலமாக அதை செய்வாராம். ஆனால் இந்த முறைதான் அவரால் மேற்கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில்தான் தனி விமானத்தின் மூலமாக அமெரிக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கொண்டு செல்ல குடும்பத்தினர்கள் செய்திருக்கிறார்கள். இதனால் யாரும் பயப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் கடந்த இரண்டு நாட்களாக ஸ்டாலின் நலமாக இருப்பதாக வீடியோ மூலமாக தற்பொழுது நம்மை நம்ப வைத்துள்ளார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களது உடலில் என்னதான் பிரச்சனை இருக்கிறது என்பதை நேரடியாக எந்த ஒரு அறிவிப்பும் மருத்துவமனையிலிருந்து வெளியாகவில்லை. அமெரிக்காவிற்கு அழைத்து செல்லப்பட்டால் அதை வைத்தே ஓட்டுகளையும் திமுகவினர்கள் செய்வார்கள். களப்பணியை மருத்துவமனையிலிருந்து செய்த ஸ்டாலின் தான் இரண்டாவது முறை வெற்றியடைய வேண்டும் என்று அமெரிக்காவிற்கு அழைத்து சென்ற பிறகு திமுகவினர்கள் போஸ்டர்களை ஒட்டி நிச்சயமாக கருணை ஓட்டுக்களை பெறுவதற்கு முயற்சிகளில் ஈடுபடுவார்கள் என்று பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லை என்றால் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியதானே என்றும் பலரும் கூறி வருகிறார்கள்.